மூக்கிரட்டை rasam எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். மூக்கிரட்டை வேர் ஒரு 10 கிராம், புளி ஒரு நெல்லிக்காய் அளவு, வேக வைத்த துவரம் பருப்பு ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கலாம். சீரகம் அரை தேக்கரண்டி, ரசப்பொடி ஒரு 2 ஸ்பூனு, உப்பு தேவையான அளவு. தாளிக்கிறதுக்காக வேண்டி கடுகு ஒரு அரை ஸ்பூனு, நெய் ஒரு ஸ்பூனு, பெருங்காயத்தூள் ஒரு அரை ஸ்பூனு. புளியை 300 மில்லி நீரில் கரைத்து ரசப்பொடி கலந்து அத்துடன் மூக்கிரட்டை வேரை இடித்து சேர்த்து நன்கு கொதிக்க விட வேண்டும். நன்கு கொதித்து புளி வாசம் நீங்கிய பின்பு துவரம் பருப்பை நீரில் கலந்து அத்துடன் மிளகுத்தூள், சீரகத்தூள், உப்பு தூள் கலந்து பொருட்களை தாளிக்க வேண்டிய பொருட்களை தாளித்து அதோடு சேர்த்து கொள்ளலாம். இதை சூப்பாகவும் பருகலாம், சாதத்துடன் கலந்தும் சாப்பிடலாம். ஆஸ்மா நோயில் உண்டாகும் மூச்சிரைப்பு, சளியை வெளியேறும், மூட்டு வலி, உடல் வலி தீரும், உடல் புத்துணர்ச்சி பெறும். ஆனால் கர்ப்பிணி பெண்கள் மூக்கரட்டை வேரை, மூக்கரட்டை கீரை உணவுகளை சாப்பிடக்கூடாது. இதை செய்து சாப்பிட்டு பாருங்கள்.